வணக்கம் உறவுகளை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ போட்டே ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம மணி மாடு இரட்டை கன்று போட்டுச்சுல, அந்த வீடியோவுக்கு அப்புறம் என்னால் வீடியோஸே போட முடியலை. பயிர் நடவு வேலை, நூறு நாள் வேலை, அடுத்தடுத்து வீட்டு வேலைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேலைகளுக்கு பஞ்சம் அப்படிங்கிற மாதிரி வேலை இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு வீடியோஸ்ன்னு போனோம்னா அதில் எடிட்டிங் பண்ணுறது தாங்க ரொம்ப வேலையாக இருக்குது. எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அதனால தான் என்னால் வீடியோஸே போட முடியலைங்க. evening வந்து ஹஸ்பண்ட் வந்து அந்த வ பயிர் நடுறதுக்கு முன்னாடி வரப்புகள்லாம் வெட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி வெட்ட போயிட்டார். அந்த சமயத்தில் எடுத்த வீடியோ தாங்க என்னால் அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன். அவர் அங்கே போனனால மாட்டு கட்டத்துலலாம் ரொம்ப மோசமாகவே இருந்துச்சுங்க. நிறைய மாடுகள் இருக்கனால மாட்டு சாணங்கள் தாங்க நிறையா வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அள்ளுறதே கஷ்டமாக இருக்குது. ஹஸ்பண்டு நானும் சேர்ந்து தான் அள்ளுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் தோட்டத்து ஒர்க்குன்னு சொல்லிட்டு நம்மளே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவர் வரப்பு வெட்டுற இடத்துலையே மேய்ச்சல் காடுகள்லாம் இருக்குது கொஞ்சம். அதனால் நாலு மாடையும் அங்கேயே பிடிச்சி கட்டிட்டு வரப்பு கொஞ்சம் நேரம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டை பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த நேரத்தில் நான் போனேன்னா நான் ரெண்டு அவர் ரெண்டு அப்படி தாங்க பிடிச்சிட்டு வருவோம். குட்டிமணி, கண்மணி, அப்புறம் வெள்ளச்சி, மணி நாலு பேர்த்த மட்டும்தான் அங்கிட்டு தூரத்தில் கட்டுவோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுற ஏன் டைம் ஆகுது அப்படின்னா நம்மளோட ஃபோன் வந்து டிஸ்பிளே போயிடுச்சுங்க. அதனால் வந்து நான் ஃப்ரண்ட்டில் வந்து என்னால் கேமராவே எதுவுமே எடுக்க முடியலை, வீடியோஸ் எதுவுமே. அது ரொம்ப கவலையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் கேமராவில் தான் நம்ம வந்து எடுக்க முடியும். அப்போ யாருன்னா இருந்தால் தான் எடுக்க முடியுதுங்க. அதனால தான் என்னால் வீடியோஸே போட முடியலை. இனி இன்னும் நல்ல ஒரு மொபைல் வாங்கினா தான் என்னால் நிறைய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் போட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் என்னோடய பொண்ணு வந்து இந்த வீடியோ எடுக்கிறப்ப இருந்தனால கொஞ்சம் எடுத்து கொடுப்பாப்பா அப்படின்னு சொல்லவும் அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்கங்க. அவங்க வந்து வ வரப்பெல்லாம் வெட்டுறனால மாடுகளும் அங்கே இருக்கனால நம்ம வந்து நேப்பியர் தட்டையை அறுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேப்பியர் தட்டை வைக்கிறது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன், அதுவுமே வியூஸ் போகலைங்க. அதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. நம்மளுக்கு வைக்கோலும் பார்த்திங்கன்னா இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. மழை காலத்துலலாம் நம்ம வந்து மேய்ச்சல் காட்டில் அதிகமாக கட்ட முடியாது. ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா அந்த மேய்ச்சல் காடு எல்லாம் சகதியாக இருக்குமா அப்படிங்கிறப்ப மாடு வந்து அந்த சகதியோடு சேர்ந்து மேய்கிறப்ப அதுக்கு வந்து வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியெல்லாம் வரும். மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி காஞ்சிச்சுன்னா தான் மேய்ச்சல் காட்டில் கட்ட கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால் ஓரளவுக்கு அப்படியே மேய்ச்சல் காட்டில் கட்டுவோம், அப்புறம் வந்து பிடிச்சிட்டு வருவோம். அந்த மாதிரி இருக்கனால நம்மளுக்கு வந்து வைக்கோல் அல்லது வந்து சோளத்தட்டு, காஞ்ச சோளத்தட்டு இந்த மாதிரி தான் நம்ம மழைக்காலத்துக்கு வந்து மாடுகள் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சில நேரம் நம்ம வந்து சோள நேப்பியர் தட்டை அறுக்க முடியும், சில நேரம் அறுக்க முடியாது. ஏன்னா இது வந்து அறுக்கிறப்ப ஈரமாக இருக்கும்ல, அப்போ வந்து கீழே போடுறப்ப அதோட தாள்கள் எல்லாம் மண் உடைச்சுன்னா நிறையா வந்து கழிச்சு போட்டுரும் மாடுகள். அதனால் என்ன பண்ணிடுறது, கொஞ்சம் மழை காலத்துலலாம் கஷ்டமாக இருக்குது. அதனால் மழை வரத்துக்கு முன்னாடியே அறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அறுக்க வந்துட்டேன். ஹஸ்பண்டு வேறு வரப்பு வெட்டிக்கிட்டு ஒத்தையாக வெட்டிகிட்டு இருக்கனால நம்ம அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், நம்ம முடிஞ்ச அளவு கொஞ்சம் அறுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். இடையில இடையில புட்களும் நிறையா இருக்குது. அந்த புட்களை கொஞ்சம் அறுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் காடு க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து மழை வர அறிகுறியே இல்லை. இந்த வீடியோ எடுத்தே எனக்கு இருபது நாளைக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பயிர் நடவே முடிச்சிட்டோம். முடிச்சே இப்போ ஒரு வாரத்து பத்து நாளைக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ் தாங்க. என்னோடய evening ஒர்க்கு இப்படி தான் இருந்துகிட்டே இருக்கும். நான் வந்து இப்போ நூறு நாள் வேலைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒர்க்கெல்லாம் பார்ப்பேன். வீட்டுக்கு வர ரெண்டரை ஆகிடும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. அடுத்தடுத்து வேலைகள் பார்க்கணும். மழைக்காலனால திடீர்னு எந்த நேரத்தில் மழை வருதுன்னே சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி தான் மழை வர அறிகுறியே இல்லை, மழை வராதுன்னு சொல்லிட்டு நானும் பாதி நேப்பியர் தட்டை அறுத்து முடிக்கிறேன். திடீர்னு பார்த்திங்கன்னா பயங்கர மழைங்க. வேக வேகமாக அந்த சாக்கில் புட்கள் கொஞ்சம் வச்சுருந்தேன்னா அது மட்டும் நனையாமல் இருந்துச்சு. அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு சோளத்தட்டையை என்னால் தூக்க முடிஞ்ச அளவு எடுத்துகிட்டு வரவங்களாட்டியுமே நல்லாவே நான் நனைஞ்சிட்டேங்க. ஹஸ்பண்டு வேறு அந்த இன்னொரு தோட்டத்தில் நடவுக்காக வரப்பு வெட்டிக்கிட்டு இருந்தார்ல, நாலு மாடுகளும் அங்கே மாட்டிக்கிச்சு. அப்புறம் பொன்மணியும் முத்துமணியும் பார்த்திங்கன்னா இந்த சைடு உள்ள மேய்ச்சல் காட்டில் ரெண்டும் மாட்டிக்கிச்சுங்க. அது மாதிரி மழை வர்ற மாதிரியே அறிகுறி இல்லை. ரொம்பவே கஷ்டங்க. நம்ம மாட்டுக்கு வந்து ச சோளத்தட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கங்களாட்டியுமே இப்படி மழை வந்துச்சுன்னா இப்படி தாங்க நம்ம கட்டுத்தரையெல்லாம் ஆகிடும். ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். மாடு வச்சுருக்கவங்களுக்கு மழை காலத்தில் படுற கஷ்டம் ரொம்ப கஷ்டங்க. மாடு வச்சுருக்கவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. சரி என்ன பண்ண முடியும். தூரத்தில் பாருங்கள் முத்துமணியும் பொன்மணியும் கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெயின் கோட்டு வேறு இல்லை, கொடையும் பிடிச்சிட்டு போக முடியாது காற்றடிச்சிக்கிட்டு இருந்தனால. சரி எப்படியோ ஆகட்டும், கொஞ்ச நேரத்தில் மழை விட்டால் பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு நானும் மழையை வேடிக்கை பார்த்துட்டே அப்படியே வீடியோஸ் எடுத்துக்கிட்டே இருந்தேங்க. இப்படி தாங்க இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஏதோ ஒரு செட்டு இருக்கனால நம்மளால் இந்த மாடுகளை வச்சு ஏதோ நாங்கள் ஓரளவுக்கு இங்கிட்டுனாலும் அங்கிட்டுனாலும் இந்த ஒரு சின்ன செட்டில் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹஸ்பண்டும் ஒரு வழியாக பாவம் மாடுகளை வீட்டுக்கு பிடிச்சிட்டு வர நேரத்தில் நல்லா மழையில் நவரும் நனைஞ்சிட்டாருங்க. இப்படி தாங்க நனைஞ்சிட்டு வந்தாங்க. ஒரு ஷார்ட்ஸு போட்டிருந்தப்போ ஒருத்தர் சொன்னாங்க, நீங்கள் வந்து மாடுகளை வந்து மழையில் நனைய வைக்கிறது பேடு ஹேபிட்டுனாங்க. அவர் வந்துட்டு ஒவ்வொன்றா பிடிச்சி கட்டிக்கிட்டு தானே அப்புறம் உள்ளே வந்து கட்ட முடியும். அதுக்காக தான் கட்டிக்கிட்டு இருக்காருங்க. ஓகேங்க, பாய். Thanks for வாட்சிங்.